ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள் ஜோதிட ஜாம்பவான்கள் என் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல ஜோதிடம் குறித்த ராசி புலன் குறித்த என் கணிதம் குறித்த வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம் அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும் இது உங்கள் அபிமான ஆன்மீக உலா உங்களுக்கான நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் என்பது என்னன்னா ஒரு தாயினுடைய கருவில் பத்து மாதம் முழுமையடைந்த கரு எப்படி ஆரோக்கியமான குழந்தை என்று சொல்கிறோமோ அதே போல முழுமையடைந்த வீடுக்கு தான் நம்ம கிரக வேஷம் பண்ணனும் அப்ப கண்டிப்பா முழுமையடையாத குழந்தையை நாம் சனி என்று சொல்கிறோம் அதை தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா ஊனத்தன்மை அப்படின்னு சொல்றோம் அப்போ முழுமைப்படுத்த முடியாமல் ஒரு வீட்டை பூசாம ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணாம அவசர அவசரம்னு நீங்க நல்ல நேரத்தை பார்த்து நீங்க பண்ற தவறு உங்கள் வீட்டையும் ஒரு ஊனச்செயலாகவே மாற்றுகிறது யாருடைய வீட்டில் சுவர்கள் அதிக விரிசலோடு சுவர்கள் வந்து நல்ல வர்ண பூச்சி இல்லாமல் சுவர்கள்ல நிறைய கிருக்கல்களோடு அதே போல வந்து வந்து நிறைய பூஞ்சை தொற்று இருட்டாகி பல வருஷமாகியும் அடிக்காத இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல பொருளாதார தடை ஏற்பட்டே தீரும் உங்க வீட்டுல புண்ணிய செயல் நடக்கும் தெய்வ வழிபாடு நடக்கும் கடவுள் வருவாருன்னு நீங்க காலத்துக்கும் எதிர்பார்க்க வேண்டாம் அதுக்காக சொல்லி அதை தூக்கி போட்டுமா புதுப்பித்து வைங்கன்னு சொல்ல வரேன் கொள்ளுப்பாட்டி கட்டில் இருக்குன்னா கொள்ளுப்பாட்டி கட்டில் இருக்குன்னா நீங்க பயன்படுத்துங்க அதை பெயிண்ட் அடிச்சு வைங்க அதை ஆயிரம் வருஷம்னாலும் தஞ்சை பெரிய கோயில் எப்படி இருக்கிறதோ அது போல பராமரிங்க நிறைய பேர் சொல்றாங்க அந்த இடத்துல பூஜை ரூம் வைக்காதீங்க இந்த இடத்துல பூஜை ரூம் வைக்காதீங்க சமையலறை வந்து அசுர குருவுக்கான இடம் அங்க வச்சா வந்து கெட்டு போயிடும் நான் மீண்டும் சொல்றேன் ஒரு மனிதனுடைய வீடே ஆசையின் வெளிப்பாடு தானே ஒட்டு மொத்த வீடே சுக்கரன் தானே ஒட்டுமொத்த வீடே சுக்கரன அப்ப ஒட்டுமொத்த வீடு அசுர குரு தான் அப்ப எங்கேயுமே கடவுள் வைக்க முடியாதே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையாவது வீட்டுல கால் நட்டு வரலட்சுமி நோம்போ விநாயகர் சதுர்த்தியோ நவராத்திரியோ எதையாவது ஒண்ணு பண்ணணும் இந்த நல்ல விஷயங்களுடைய கூட்டத்தினுடைய தொடர்பு ஒரு வீட்டுல இல்லைன்னா அதுவும் தோஷமடைந்த வீடாகவே இருக்கிறது ஆன்மீகபுலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் எப்போவுமே நம்ம சார் கிட்ட சொல்லியிருக்காரு ஜாதகம் வாஸ்து இரண்டும் இரண்டு கண்கள் போன்றதுங்க அது இரண்டும் இணைந்துதான் ஒரு மனிதனை நகர்த்தும் அவனது வாழ்க்கையில் அப்படின்னு கிரகங்கள் வச்சுக்கோங்களேன் ராகு கேது சனி பகவான் இவங்கெல்லாம் கட்டத்தை பார்த்து ஜோதிடர் கண்டுபிடிச்சிடுறாங்க ஆனா நமக்கு ஜோசியம் தெரியாது நமக்கு வாஸ்துவும் தெரியாதுங்க ஆனா வீட்டை வச்சு இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியுமா நம்மள மாதிரி சாமானியர் வந்து நம்முடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை இருக்கப்பா இதற்கான தீர்வு இதுதான் அப்படின்னு நம்ம வீட்டின் அமைப்பை வைத்தே தெரிந்து கொள்ள முடியுமா முடியும்னா எப்படிங்க கண்டுபிடிக்கிறது இது குறித்து தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாங்க நேரங்களில் சர சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குரு நமகா ஸ்ரீ மாத்ரே நமகா ஓம் அகதி சாயே நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கங்கம்மா सर எங்களை மாதிரி காமன் பீப்புளுக்கு வந்து ஜோசியமும் தெரியாது வாஸ்துவும் தெரியாது சார் ஜோசியர் மேல நம்பிக்கையும் இல்லை வாஸ்து உளுநர் மேல நம்பிக்கையும் இல்லைன்னே வச்சுக்கோங்களேன் நாங்க எங்களை நம்புறோம் சார் நீங்க எப்பவுமே சொல்லியிருக்கீங்க ஜோதிடம் வாஸ்து இரண்டும் இணைந்த கைகள் ஜோதிடத்துல நம்மளுடைய ஜாதகத்தின் அமைப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் அந்த மனிதனுடைய வாஸ்து வீட்டின் அமைப்பும் இருக்கும் சொல்லிருக்கீங்க சார் ஜோதிடத்துல வந்து எங்களை என்ன சொல்லி பயம்பத்துறாங்கன்னா நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்றாங்க ராகு கேது சனி பகவான் இவங்கெல்லாம் வந்து உங்க ஜாதகத்துல இருந்தாங்க அப்படின்னாக்க ரொம்ப கஷ்டம்பா அப்படின்ற பண்றாங்க இவங்க சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார் உங்ககிட்ட நான் இந்த கேள்வி கேட்கிறேன் வீட்டுல இந்த மாதிரியான நெகட்டிவான அமைப்பு எங்க ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கறத வீட்டின் அமைப்பை வச்சு எங்களை மாதிரி சாமானியர்கள் கண்டுபிடிக்க முடியுமா எங்க தலையெழுத்தை நாங்க மாத்த முடியுமா என்னைக்குமே இந்த இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நம் வாழ்வில் வெளிச்சத்தை வழங்காது காலத்தை தாமதிக்க வைக்கும் இந்த மனித பிறப்பு கர்மாவில் எதையெல்லாம் நாம் அதிர்ஷ்டம் எதையெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு சுகம் தருவது என்று சொல்கிறோமோ அதையெல்லாம் நம்மிடத்திலிருந்து பிரித்து விலக்கி வைக்கும் என்பதுதான் தான் அதனுடைய யதார்த்த உண்மை இப்போ என்னன்னா ஒரு மனிதருடைய ஜாதகத்தில் இப்போ லக்னாதிபதி தான் அவரை பற்றி சொல்லுதுன்னு நம்ம வச்சுப்போமே லக்னாதிபதியை வச்சு தான் அவர் எப்படி இருப்பார் என்ன மாதிரி உடை உடுத்துவார் அவருடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அவர் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பார் எத்தனை மணிக்கு தூங்குவார் எதை விரும்புவார் எதை விரும்ப மாட்டார் அத்தனையுமே நம்ம சொல்லிடலாம் இப்போ ஒருவருக்கு லக்னாதிபதியை சனி பார்க்கறது அப்படின்னா கண்டிப்பாக அவர் எப்பொழுதுமே அழுக்கடைந்த சுருங்கிய ஆடையை அணிந்திருப்பார் குளிப்பதில் கூட தாமதம் இருக்கும் அதிக சோம்பேறியாக இருப்பார் அப்படின்றத நம்ம ஜாதகத்தை வைத்து சொல்றோம் இல்லையா அதுபோல ஒரு மனிதனுடைய உடம்பும் ஒரு வீட்டினுடைய அமைப்பும் கிட்டத்தட்ட ஒன்று தான் அப்போது மனிதனுடைய வீட்டில் எப்படி நம்ம வீட்டை அமைச்சு அதில் வாழ்கிறோமோ அந்த வீட்டினுடைய அமைப்பை பொறுத்து வீட்டுக்குள் வாழக்கூடிய நபர்கள் கிரகத்தின் பிடியில் சிக்குகின்றார்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் மனிதர்கள் வீட்டில் வீட்டினுடைய அமைப்பை பொறுத்து தான் அவங்க கிரகப்பிடியில் சிக்கிறார்கள் ஏன்னா அண்டத்தில் தான் பிண்டத்தின் வடிவாக அமைகிறது நம் விதியினுடைய கர்ம பதிவு தான் நம் வீட்டை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தையும் அது உருவாக்குகிறது அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் பீப்புள் பண்றது என்னன்னா கிரகப்பிரவேசம்னு ஒன்று பண்ணுவாங்க கிரகப்பிரவேசம் என்பது என்னன்னா ஒரு தாயினுடைய கருவில் பத்து மாதம் முழுமையடைந்த கரு எப்படி ஆரோக்கியமான குழந்தை என்று சொல்கிறோமோ அதே போல் முழுமையடைந்த வீடுக்கு தான் நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணணும் அதுக்கு பிறகு தான் அந்த உடம்புக்கு என்னாகுதுன்னா ஒரு சக்தி வருது அந்த வீட்டுக்கு ஒரு சக்தி வருகிறது ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வீட்டை கம்ப்ளீட்டாக முடிக்காமல் வீட்டுக்கு வந்து பூசற தன்மை இல்லாம ஏதோ ஒரு பகுதியை முழுமையடைய வைக்காமல் செய்து அந்த வீட்டிற்குள்ள புகுறாங்க இப்ப மனிதனுடைய உடம்பும் வீடும் ஒண்ணுதான் சொல்றேன் இல்லையா ஒரு குழந்தையினுடைய சதை வளர்ச்சியோ மூளை வளர்ச்சியோ ஏதோ ஒரு விதத்துல குறைவுபட்டு பிறக்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு தோஷம்னு சொல்லுவோமா மாட்டோமா அதால இயற்கையான வளர்ச்சியை வளர முடியுமா முடியாது அப்போ ஒரு அடையாத வீட்டில் போயிட்டு நீங்க மனிதனுடைய எல்லா வாழ்வியல் விஷயத்தையும் பண்றீங்களே இது சரியா இருக்குமா அப்ப கண்டிப்பா முழுமையடையாத குழந்தையை நாம் சனி என்று சொல்கிறோம் அதை தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா ஊனத்தன்மை அப்படின்னு சொல்றோம் அப்போ முழுமைப்படுத்த முடியாமல் ஒரு வீட்டை பூசாம ஒரு விஷயத்த கம்ப்ளீட் பண்ணாம அவசர அவசரம்னு நீங்க நல்ல நேரத்தை பார்த்து நீங்க பண்ற தவறு உங்கள் வீட்டையும் ஒரு ஊனச்செயலாகவே மாற்றுகிறது அந்த வீட்டில் எந்த பகுதியை நீங்கள் முழுமையடையாமல் வைத்திருக்கிறீர்களோ அந்த விஷயத்திற்கு உரிய கிரகத்திற்குரிய நபர் அதிகம் பாதிக்கப்படுவார்

பெரிய மனிதர்கள் நவகிரகம் வலுப்பெற்றவர்களுக்கு வீடு தேடி பிரசாதம் வரும் வீடு தேடி அபிஷேகம் நடக்கும் அவருக்காக ஆயிரம் பேர் வந்து வணங்கறதுக்கு என்ன பண்ணுவாங்க இப்ப நான் சாதாரண ஒரு பாடசாலை ஒரு ஜோதிட பாடசாலை வைத்திருக்கிற ஒரு நபர் எந்த ஒரு விசேஷ தினத்திலும் எனக்கு மாணவர்கள் ஒரு பத்து பேர் அர்ச்சனை பண்ணி வீட்டுக்கு பிரசாதம் அனுப்புறாங்க சாதாரண நிலையில் இருக்கிற எனக்கே அப்படின்னா அப்ப பெரிய மன்னனாக இருப்பவர்களுக்கு எத்தனை பேருக்கு பிரார்த்தனை இருக்கும் இன்னைக்கு எத்தனை நடிகர்களுக்கு அபிஷேகம் பண்றாங்க எத்தனை நடிகருடைய பிறந்த நாட்கள் வந்து ஆலயத்தில் கொண்டாடப்படுகிறது அப்ப அவங்களுக்கு கிரகம் வலுவா இருக்கிறதுனால தானே பொதுமக்கள் செய்கிறாங்க அப்போ நம் ஜாதகம் நன்றாக இருக்கிறது என்ற பட்சத்தில் நம் வீடு பர்ஃபெக்டான வாஸ்துல இருக்கிறதுன்ற பட்சத்துல திருஷ்டி வேலை செய்யாது எதுவுமே வேலை செய்யாது புரியுதுங்களா இதுதான் உங்க பிரணவ வாஸ்துவின் மிகப்பெரிய தனித்துவம் அப்படின்னு சொல்லியே ஆகணும் சார் அதனால வந்து முதல் விஷயம் வீடு கம்ப்ளீட் பண்ணாம என்னைக்குமே என்ன பண்ண கூடாது வீடு கிரகப்பிரவேசம் செய்ய கூடாது அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கின் டோன்னு ஒன்னுதான் வீட்டில் இருக்கக்கூடிய சுவரினுடைய பூசுதல் தன்மையும் ஒன்னுதான் அதனால யாருடைய வீட்டில் முழுமையாக வர்ணம் சரியாக பூசப்படவில்லையோ யார் வீட்டில் வர்ண அந்த பெயிண்டில் வந்து நிறைய கிருக்கல்கள் கோடுகள் பூஞ்சை தொற்று போன்ற நமக்கும் பூஞ்சை தொற்று இருக்கு வீட்டு சுவருக்கும் பூஞ்சை தொற்று இருக்கு பார்த்துருக்கீங்களா மழை பெய்யும் பொழுதெல்லாம் பூஞ்சை தொற்று மாதிரி இருக்கும் இல்லையா ஸ்கின்னோட தொடர்பு ஆகுது இல்லையா அப்போ என்னன்னா யாருடைய வீட்டில் சுவர்கள் அதிக விரிசலோடு சுவர்கள் வந்து நல்ல பூச்சி இல்லாமல் சுவர்களில் நிறைய கிருக்கல்களோடு அதே போல வந்து சுவர்களில் வந்து நிறைய பூஞ்சை தொற்று இருட்டாகி பல வருஷமாகியும் அடிக்காத தன்மை இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் பொருளாதார தடை ஏற்பட்டே தீரும் ஏன்னா புதன் கெடுதுன்னு அர்த்தம் ஆகையினால் வரக்கூடிய பொருளாதாரம் உடல்நிலைக்கே சரியாக இருக்கும் வீட்டிலுள்ள வாரிசுகள் சரியாக படிக்க மாட்டார்கள் கடனாளியாக மாறுவார்கள் ஆகையினால் ஒரு வீட்டிற்கு வர்ணப்பூச்சி என்பது மிக முக்கியம் என்பதனால்தான் நம்மளுடைய முன்னோர்கள் வருடா வருடம் போகின்னு ஒன்று வச்சு அதில் பழையன எல்லாத்தையுமே கழித்து புதியன விஷயத்த மாற்றிருக்கிறாங்க இப்போ ஒரு பெரிய கோடீஸ்வரன் அவருடைய வீட்டை நீங்கள் டல்லாக எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இன்னைக்கு ஒரு பெரிய மாளிகை கட்டியிருக்க ஒருத்தர் அவருடைய மாளிகையில ஒரு தூசுப்படாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு வேலையாட்கள் இருக்காங்க நம்ம மாளிகை மாதிரி கட்டிடறோம் வேலையாட்கள் போடுறோமானா கிடையாது புரியுதுங்களா ரெண்டு பேருக்கு இருபது ரூம் வச்சு வீடை கட்டிட்டு அதுல அப்புறம் திரும்ப நெகட்டிவ் எனர்ஜின்னு உட்காந்து நம்ம பூஜை பண்ணி அதை பண்ணி கடைசியில் கடவுளை போய் சொல்றோம் அப்ப என்னன்னா இந்த இடத்துல அதாவது வர்ண பூச்சும் சுற்றுப்புறத்தில் சுவர்களுடைய பூச்சும் மிக மிக முக்கியம் இது பூசாமல் இருந்தாலும் கட்டாயமாக அந்த வீட்டில் சனியினுடைய பிடி இருக்கும் இருள் கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கிறது என்று பொருள் இது இரண்டாவது விஷயம் மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா பழைய பொருளுடைய சேகரிப்பு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பழைய பொருள் பழைய இரும்பு கடை என்பதே சனிக்குரியது நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா இப்போ பழைய பொருளும் பழைய இரும்பு கடையும் யார் பண்ணுவாங்க ஒரு அறிவில் அறிவு எனக்கு படிக்க தெரியல நான் வாழ்க்கையில் சரியாக வளரலை எனக்கு வேறு வழியே தெரியல அதனால் பழைய இரும்பெல்லாம் நான் சேர்த்து வச்சு நான் என்ன பண்ணுறேன்னா நான் வியாபாரம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க இது வந்து சனிக்குரிய காரகம் பழைய இரும்பும் குப்பையும் எங்கு சேருகிறதோ அங்கு தாமதம் அதிகமாகும் சந்திரன் நீச்சமடைவார் இப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டை சுற்றி நாளைக்கு அது தேவைப்படும் இது தேவைப்படும்னு கற்குவியல் பழைய இரும்பு பொருளுடைய சேகரிப்பு அதையே கொண்டு வந்து வீட்டில் சேகரித்து வச்சிருக்க தப்புகளை பண்ணுறாங்க இது வந்து மேலும் உங்கள் வீட்டில் சனி பார்வை இருப்பதை உறுதிப்படுத்துகிறது நான் ஒவ்வொன்றா உங்களை சனி பார்க்கிறாருன்றதை பற்றி நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டு வரேன் இதெல்லாம் இருந்து சனி வலுத்திருந்து உங்க வீட்டில் புண்ணிய செயல் நடக்கும் தெய்வ வழிபாடு நடக்கும் கடவுள் வருவாருன்னு நீங்க காலத்துக்கும் எதிர்பார்க்க வேண்டாம் அதுக்காக நான் சொல்லிட்டு போட்டுடணுமா புதுப்பித்து வைங்கன்னு சொல்ல வரேன் கொள்ளுப்பாட்டி கட்டில் இருக்குன்னா கொள்ளுப்பாட்டி கட்டில் இருக்குன்னா நீங்க பயன்படுத்துங்க அதை பெயிண்ட் அடிச்சு வைங்க அது ஆயிரம் வருஷம்னால தஞ்சை பெரிய கோயில் எப்படி நீக்கி இருக்கிறதோ அது போல பராமரிங்க அதுதான் மன்னர்கள் அரண்மனையில அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க நீங்க ஏன் கொண்டி குப்பையில போடுறீங்க நீங்க ஏன் அதை முட்டு சேர்த்து வச்சிருக்கீங்க கரெக்ட் அப்போ அந்த இடத்துல தப்பா தானே ஆகுது நீங்கள் பாட்டி கொடுத்ததையும் குப்பை மாதிரி போட்டிருக்கிறதே ஒரு பெரிய சாபம் தானே அதை பயன்படுத்தாம இருக்கிறது அது ரொம்ப முக்கியமானது அதற்கு அடுத்தபடியாக ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாமா ஒரு வீட்டில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க இவர் என்ன ஃபோட்டோ நிறைய வைக்காதீங்க சிலையை நிறைய வைக்காதீங்க கடவுள் எப்படி நமக்கு வந்து தீங்கு செய்யும் அப்படின்னு நிறைய பேர் வந்து என்னை விமர்சனம் செய்வது உண்டு ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்றேன் இப்போ இறைவனுக்கு ஒரு நாள் நைவேத்தியம் செய்யவில்லை என்றாலோ ஆலயத்தில் ஒரு நாள் அபிஷேகம் செய்யவில்லை என்றாலோ ஆலயத்தில் இந்த உலகமே ஸ்தம்பித்து போகும் ஏன்னா உலகத்தையெல்லாம் காப்பாற்றக்கூடிய பொறுப்பு ஆலயத்தில் இருக்கிறது ஆலயத்தில் தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த இறைவன் இருக்கிறதாக நம்ம நம்புகிறோம் அங்கே ஒரு நாள் பலகீனம் அடைந்தாலும் அதற்குரிய தோஷத்தை அந்த ஆலய நிர்வாகிகளே என்ன பண்ணியாகணும்னா அனுபவித்தாக வேண்டும் அந்த ஊர் மக்கள் அனுபவித்தாக வேண்டும் இன்னைக்கு மனிதனுடைய இறப்பு என்பது யதார்த்தம் ஆனால் இறப்பு ஆலயம் மூடப்படுகிறதா இல்லையா கண்டிப்பா இல்லையா அப்ப மனிதனுடைய தோஷம் இறைவனுக்கு ஒரு பாதிப்பை தரும் என்ற ஒரு அடிப்படையில் தானே அது மூடப்படுகிறது இப்ப நீங்க ஒரு சின்ன விக்கிரகமா இல்லாம இவ்வளவு பெருசு கொண்டு வந்து வைக்கிறீங்க இருபதாயிரம் போட்டோ வைக்கிறீங்க அதுக்கு டெய்லியும் நீங்க அர்ச்சகர் பண்ணி பாக்குறீங்களா இன்னைக்கு ஒரு பெரிய விஐபி ஒரு பெரிய முதலமைச்சர் பெரிய பிரதமர் வீட்டில இருந்தெல்லாம் பூஜை டூர் போடுறாங்கன்னா அந்த விளக்க கழுவுறதுக்கு ஆள் இருக்காங்க அந்த பூஜை அறையை தொடக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க அந்த படமும் அந்த ஆலயமும் அந்த வீட்டுல பூஜை ஹோமங்கள் செஞ்சு பராமரிக்கிறதுக்கு அவங்க கை நீட்டினா எல்லா வேலையும் இருக்குது அதனால அவங்க மெயின்டைன் பண்றாங்க வைக்கிறாங்க நீங்க எல்லாத்தையும் வச்சு மெயின்டைன் பண்றீங்களா அந்த பூஜை அறையை பார்த்தா அழுக்கு ஸ்கிரீன்ல இருந்து அந்த படத்தை தொடச்சி பல வருஷம் ஆகும் பூ மட்டும் டெய்லி ஏறும் இப்படி இறைவனை வைத்து பராமரிப்பாதவர்கள் கடைசியில் இறைவனை குற்றம் சொல்லி இவ்வளவு பண்ணி என்னை காப்பாத்தலன்னு சொல்லினவங்க யாரோ அவங்களுக்கு தான் நான் எதையுமே வைக்காதீங்கன்னு பதில் சொல்லிட்டு இருக்கேன் உங்களால் மூன்று காலமும் அபிஷேகம் பூஜையிலிருந்து ஆஹ் வழிபாடிலிருந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா உங்களை பத்தி நான் எதுவுமே சொல்லலை ஆக அது ஒரு அலட்சியம் அப்ப என்னன்னா ராஜாவையே கொண்டு வந்து வச்சாலும் ராஜாவுக்கான உபச்சாரத்தை ராஜா கோபம் அடைவாரா மாட்டாரா அப்போ ஒரு தெய்வத்தை நம்ம கொண்டு வந்து அதற்கான பராமரிப்பு இல்லைன்னா அதுவும் பிரம்மகத்தி தோஷமாக மாறும் நீங்க வீட்டில் சிலை வைத்து பூஜை பண்ணி உயிரோட்டம் கொடுத்துட்டு அதை பராமரிக்கலன்னா ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை பெத்தெடுத்து நம்ம அதுக்கு பால் ஊட்டாததற்கு சமம் அப்ப அதனுடைய வேதனையை நாம தானே அனுபவித்தாகணும் ஆகையினால உங்களுக்கு அதற்கான விஷயம் இல்லைன்னா நீங்க பண்ணாதீங்க நாம்தான் மீண்டும் சொல்றேன் வீடு அதற்கான இடம் அல்ல வீடு அதற்கான இடம் கிடையாது நிறைய பேர் சொல்றாங்க அந்த இடத்துல பூஜை ரூம் வைக்காதீங்க இந்த இடத்துல பூஜை பூஜரும் வைக்காதீங்க சமையலறை வந்து அசுர குருவுக்கான இடம் அங்க வச்சா வந்து கெட்டு போயிடும் நான் மீண்டும் சொல்றேன் ஒரு மனிதனுடைய வீடே ஆசையின் வெளிப்பாடு தானே ஒட்டுமொத்த வீடே சுக்கரன் தானே ஒட்டுமொத்த வீடே சுக்கரனன் அப்ப ஒட்டுமொத்த வீடு அசுரகுரு தான் அப்ப எங்கேயுமே கடவுள் வைக்க முடியாது அசுரகுரு இருக்கிற இடத்துல எங்கேயுமே தெய்வம் வரக்கூடாது அப்படின்னு பார்த்தா வீட்டிலயே பூஜாரியே இருக்கப்படாது எதை பேசினாலும் யோசிச்சு பேசணும் புதுசா டாபிக் கொடுக்குறோன்றதுக்காக ஜோதிடர்கள் நிறைய தவறுகள் பண்ணிட்டு இருக்காங்க அதனால இறைவன் அப்படின்றவன் ஆலயத்திற்கு உட்பட்டவன் அவனிடத்திலிருந்து வரத்தை பெற்று இந்த கர்ம வாழ்க்கையை நம் ஆசை உள்ளவன் ஓட்டியாகணும் ஆசை அறுப்பவன் இறைவன் பாதத்தில் சராகதி அடையணும் அதுதான் யதார்த்தம் சரிங்களா நல்லா புரிஞ்சுக்கணும் வந்து சொல்ல வரேன்னா ஒரு வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட படமும் விக்கிரகமும் இருந்து அதை நீங்கள் பராமரிக்கவில்லை என்றாலும் உங்களுக்கு சனிதோஷம் என்ற பிரம்மகத்தி பிடித்தே தீரும் தான் நம்ம தகுதிக்கேற்ப ஒரு படம் ஒரு விளக்கு நம்மளால் பராமரிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோமா அதை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க இது மிக முக்கியமான விஷயம் அதற்கு அடுத்தபடியா ஒரு வீடுன்னு இருந்தா வருஷத்துல ரெண்டு முறையாவது உறவினர்களும் மக்களும் கூடி இலை போட்டு சாப்பாடு போடணும் வருஷத்திற்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையாவது வீட்டுல முகூர்த்தக்கால் நட்டு வரலட்சுமி நோம்போ விநாயகர் சதுர்த்தியோ நவராத்திரியோ எதையாவது ஒன்று பண்ணணும் இந்த நல்ல விஷயங்களுடைய கூட்டத்தினுடைய தொடர்பு ஒரு வீட்டில் இல்லைன்னா அதுவும் தோஷமடைந்த வீடாகவே இருக்கிறது ஒரு பெண் என்னுடைய வீடியோ பதவியில திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க நான் நால் ஆறு பூஜை பண்றேன் நால் ஆறு பூஜை பண்றேன் நால் டு ஆறு பூஜை பண்ணி நீங்க தனியா பண்ணி தனியாவே வாழ்றீங்க சன்னியாசி போல உங்களுக்கு முக்தி உறுதி ஆனா நீங்க பையனை பத்தியோ பிள்ளைகளுக்கு குழந்தைய பத்தியோ இருபது பவுன் நகை ஏற்கனும்ன்றதை பத்தியோ நீங்க யோசிக்கவே முடியாது இந்த இடத்துல ஆசை உள்ளவர்கள் இந்த தவற பண்ணாதீங்கன்னு தான் நான் எச்சரிக்கிறேனே தவிர ஆசை இருப்பவர்களுக்கு இறைவனை எங்க வேணாலும் வச்சுக்கலாம் நீங்க ஒரு கோவிலே கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கலாம் யாருக்கு ஆசை இல்லாதவர்களுக்கு முக்தி அடையணும்னு என்ன யாருக்கு இருக்கிறதோ வீடு முழுவதும் நீங்க இறைவனை கொண்டு வந்து வச்சுக்கோங்க ஆனா என் குடும்பம் வளரணும் புருஷனுக்கு சம்பாத்தியம் கிடைக்கணும் ஐம்பது சவரன் நக வேணும் இப்படின்னு சொல்பவர்கள் ஆலயத்துல வழிபட்டு வீட்டுல மகிழ்ச்சிய உறவை இணைக்கிறத வழியை மட்டும் பார்த்தாதான் சுக்கரன் வசியமாவார் ஆகையினால ஒரு வீடு முழுமையடையாமல் இருந்து இந்த தவறுகள் எல்லாம் அந்த வீட்டில் இருந்து சுத்தம் இல்லாம உங்க வீடு இருந்துச்சுன்னா உங்கள் வீடே சனி பார்வையில் எல்லா வருஷமும் ஏழிரச்சனைக்குரிய பலனை நீங்க அனுபவித்தே ஆக வேண்டும் இதையெல்லாம் எப்பொழுது அப்புறப்படுத்துகிறீர்களோ அதன் பின் இறைவன் வருவான் அதன் பின் விதி மாறும் அதன் பின் சரியான மதி வேலை செய்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் இதெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடவுளை கூப்பிடுங்க அதுக்கப்புறம் பரிகாரம் செய்யுங்க அதுக்கப்புறம் வெற்றி கிடைக்கும் அற்புதம் சார் அற்புதம் அதாவது ஜாதகத்துல வந்து சொல்லியிருக்காங்கப்பா ஆணி போய் பொண்ணு புரட்டாசி வந்தாக்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஆனா நல்ல நேரம் மட்டும் வரவே மாட்டேங்குதே வாழ்க்கையோட விளிம்புக்கே வந்துட்டோமே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு தேவையான அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார் முதல்ல உன்னை சரியாக பார்த்துக்கொள் உன் இல்லத்தை சரியாக பார்த்துக்கொள் அதன் பிறகு நீ இந்த விஷயங்கள் எல்லாம் தேடி ஓடலாம் நீ ஓட வேணாம்ப்பா இவையெல்லாம் உன்னை தேடி தானாக ஓடி வரும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பங்குகிட்டீங்க சார் கோடானு கோடி நன்றி வணக்கம் என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம் அதுவரை இணைந்திருங்கள் மகிழ்ந்திருங்கள்